வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்ல இருந்து உங்களுடைய ஆரோக்கியத்துக்கான வீடியோஸ் தான் இந்த இது. கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம முழுதுமா பாருங்க. நன்றி. வணக்கம். இப்போ நம்ம பண்ண போற இந்த எக்ஸசைஸ் வந்து பாடி பேலன்ஸ்க்கு muscle strength and brain activation, கால்களுக்கு எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்த் கொடுக்குறது. ஸோ ஹிப்ல இந்த மாதிரி கை வச்சுக்கோங்க. ரைட் லெக்கை வந்து லிஃப்ட் பண்ணுங்க, பாயிண்ட் பண்ணுங்க, ரிலீஸ் பண்ணுங்க. இப்போ பண்றது எல்லாமே த்ரீ டைம்ஸ் நீங்க வந்து பண்ணலாம். Clockwise, anti clockwise rotate பண்ணுங்க. கால்களை இந்த மாதிரி சைட் வைஸ் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டு போங்க. நிற்க முடியலன்னா நீங்கள் யாராச்சும் நீங்கள் வந்து ஒரு பால் கூட நீங்கள் வந்து ரெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு போங்க. மறுபடியும் ஃப்ரண்ட்ல எடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி இப்படி மடக்குங்க. அண்ட் then அப்படியே காலை பேக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இது ரைட் லெக்கில் பண்ணணும். இப்போ அப்படியே நம்ம லெஃப்ட் லெக்கில் பண்ணணும். ஃப்ரண்ட்ல எடுத்துகிட்டு வரணும். Point, release, point, release, clockwise and then anti clockwise three to five set. கால்களை இந்த மாதிரி சைடாக எடுத்துகிட்டு போங்க. அண்ட் then இப்படி எடுத்துகிட்டு வாங்க. ஃபோல்ட் பண்ணுங்க. அண்ட் then பேக்கில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போங்க. ஒரு ஒரு பொசிஷனுமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் ரிலாக்ஸாக ரிலீஸ் பண்ணுங்க. நன்றி.